ஓம் ஸ்ரீ மாத்ரே. ராம்கிருஷ்ண ஹரி. எப்படி வந்து மகான ஒரு குருவாக எடுத்துக்கிட்டு நம்மளோட வாழ்க்கையில் சரணாகதி அடைஞ்சு நம்மளோட லைஃப் ஸ்டைல் நம்மளை வந்து அப்படியே மேம்படுத்தி பக்குவப்படுத்தி நம் பக்தியால் முக்தி அடையணும் அப்படின்னு நிறைய சந்துக்களுடைய சரித்திரத்தில் இந்த சம்பவங்கள் எல்லாமே நம்ம பார்த்தோம். மகான்களை வந்து நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்னா, ஒரு குரங்கு எப்படி வந்து ஒரு குழந்தை குரங்கு வந்து அம்மாவை அப்படி கட்டியமாக பிடிச்சிக்கும், அந்த மாதிரி நம்ம மகானை வந்து பிடிச்சிக்கணும். அந்த அம்மா குரங்கு வந்து எங்கெல்லாமோ தாவும், குதிக்கும், எங்கெல்லாமோ போகும், அந்தர் பெல்ட்டி அடிக்கும், இந்த மரத்துலேருந்து அந்த மரம் தாவும், உசு புசுன்னு மூஞ்சியெல்லாம் அப்படி வைக்கும், புட்டும், என்னெல்லாமோ பண்ணும். ஆனால் அந்த குழந்தை குரங்கு விடவே விடாது. அந்த மாதிரி நம்ம வந்து மகான்களை அப்படியே கெட்டியமாக பிடிச்சிட்டு நம்ம எப்படி போனாலும் இங்கே அங்கே நம்மளுடைய க இதை வந்துட்டு நம்ம மைண்டை வேறு எங்கே திசை நோக்கி தவறுகள் நிறையா பண்ணாலும் மகான்கள் வந்து நம்மளை விடவே மாட்டான். நிறைய யுகத்தில் வந்து பக்தியின் வழிபாடு பார்த்தீங்கன்னா நிறைய விதங்கள் வந்து இருந்தது. தியானம், ஹோமம், தவம், யாகம், ஜபம் அந்த மாதிரி. ஆனால் இப்போ இந்த கலியுகத்தில் இதெல்லாம் பண்ண முடியுமா? கண்டிப்பாக பண்ண முடியாது. ஒரு பூஜை தினப்படி நித்திய பூஜை பண்ணுறது யார் யார் வீட்டில் எவ்வளோ பேர் டெய்லி பண்ணுறோம் அப்படின்றது தெரியாது. அப்போ இதெல்லாம் எப்படி பண்ண முடியும்? ஸ்ரீகிருஷ்ணருக்கு முதலே தெரியும் கலியுகத்தில் மக்கள் எப்படி இருப்பா, ஒரு மெக்கானிக்கல் வேர்ல்டு, டிஜிட்டல் லைஃப். பக்கத்தாத்தில் யார் இருக்கான்னு தெரியாது. ஆனால் மலேசியாலையும் சிங்கப்பூர்லேயும் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பா ஃபேஸ்புக் மூலமாக. அவளோட லைஃப் ஹிஸ்ட்ரி, அவள் சோக கதை, இந்த கதை, அந்த கதை எல்லாம் தெரியும். பக்கத்தாத்தில் வந்து நம்ம தூரத்தை சொந்தக்காரா இருப்பாள், அதுவே நமக்கு தெரியாது. எப்போதுமே ஒரு டப்பு டப்பாவை தூக்கிட்டே நடந்து போயிட்டுருப்பாள் இல்லையா? அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. அதெல்லாம் முதலே தெரியும் பகவானுக்கு. அதனால நம் நம்ம மேலே நம்ம எப்படி இருந்தாலும் பகவான் நம்மளை விடவே மாட்டான். நம்ம எப்படியாவது நற்கதி அடையணுமே, இந்த கலியுகத்துலேயும் மக்களை வந்து நற்கதி அடைய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சுலபமாக பகவானுடைய நாமா சொன்னாலே அந்த பலனெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு கீதையில் சொல்லியிருக்கான். பகவான் நாமா சொல்கிறதுக்கு ஒரு பைசா செலவு கிடையாது. நம்ம வந்து ஒரு பூ போடணுமா, பூ வாங்கணும். ஒரு தீபாராதனை காமிக்கணுமா, கற்பூரம் வாங்கணும். ஒரு விளக்கேற்றி நமஸ்காரம் பண்ணணுமா, எண்ணெய் திரி எல்லாத்துக்கும் பைசா செலவு பண்ணணும். ஆனால் இந்த பகவான் நாமா சொல்கிறதுக்கு ஒரு பைசா செலவு பண்ண வேண்டாம். எந்த தடையும் கிடையாது. நீ நடந்துகிட்டே இரு சொல்லு, சிக்னலில் நிற்கிறியா பகவான் நாமா சொல்லு, குளிக்கும்போது பகவான் நாமா சொல்லு, சாப்பிட்றதுக்கு முன்னாடி சொல்லு, தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லு, தூங்கி ஏந்தவொடனே கண்ணை மூடின்னு ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லு. ஏ ஆனால் அதுக்கு வந்து பகவான் வந்து அப்படியே குளிர்ந்து போகிறான்.
அதுவும் இப்போ இருக்கிற சோஷியல் மீடியாவில் வந்து நமக்கு நிறையா இருக்குது. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கற்றுக்கலாம். நாராயணியம்லாம் ரொம்ப அழகாக சொல்லி கொடுக்குறா. நிறைய சகஸ்ரநாமம் இருக்குது. அப்போது நிறைய மண்டலிலாம் இருக்குது. ஒரு ஒரு இடத்துல வந்து நம்ம போய் உட்காந்து நம்ம சகஸ்ரநாமம் சொல்கிறதுக்கு, சௌந்தரிய லஹரி படிக்கிறதுக்கு, பாராயணம் பண்ணுறதுக்கு, பிரவச்சனம் கேட்கறதுக்கெல்லாம் நிறைய மண்டலிஸ்லாம் இருக்குது. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது இப்போ இருக்கிற சோஷியல் மீடியா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில். ஆனால் நமக்கு எப்படி அதை பண்ணணும் தெரிய மாட்டேங்கிறது. எல்லாத்துக்கும் எல்லாரும் போவா, எல்லா மாமியும் கிளம்பிடுவா. ஆனால் அவள் எப்படி அங்கே பண்ணுறான்றது முக்கியம் இல்லையா? அதை சொல்லி கொடுக்குறா. சந்துக்கள் அழகாக சொல்லித்தரா. அதெல்லாம் நமக்கு எவ்வளவோ உணர்வுகள் வந்து இருக்குது. கோபம், அழுகை, பாசம், காதல் எதுவுமே நமக்கு சொல்லிக் கொடுக்கவே வேண்டாம், அப்படி பீரிச்சிட்டு வரும். ஆனால் இந்த பக்தி வந்து சொல்லி கொடுக்குறா எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீ வந்து பகவான் நாமா சொல்லலாம், சகஸ்ரநாமம் சொல்லலாம். சகஸ்ரநாமம் சொல்கிறதுக்கு ப்ரொனவுன்சேஷன்லாம் நமக்கு தேவை. கரெக்டாக இருக்கணும் ப்ரொனவுன்சேஷன். நாம சங்கீர்த்தனம்லாம் பாடுறதுக்கு நமக்கு குரல் வளம் இருக்கணும், ராகம் தாளம் அதெல்லாம் தேவை. அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் உனக்கு வரலையா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராம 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 ராம் ராம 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 ராம் அப்படி சொல்லு. அவனோட ப பேரை வந்து வெறும் ராம ராம அழகாக சொல்லு. அதுவும் ரொம்ப கஷ்டம், அப்படியே ராகமாக சொல்ல முடியலையா? ராம ராம் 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 அப்படி சொல்லுன்னு சொல்கிறான். எல்லாத்துக்கும் வழி கொடுத்துருக்குறான், எல்லா வித மக்களுக்கும் வழி கொடுத்துருக்கான். இப்போது இந்த ம மண்டலிலெல்லாம் பார்த்தேன் அப்படின்னா போவா, போயிட்டு ஒரு இடத்துல சகஸ்ரநாமம் படிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்படி போய் உட்காருவா. உட்காந்துட்டு ஃபஸ்ட்டு சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் அப்படின்னு ஆரம்பிக்கும்போது நல்ல ட்ரெஸ் எல்லாம் சரி பண்ணிப்பா. உட்காந்துக்கிறதுக்கு நல்ல அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணிவிட்டு அப்படியே உட்காருவா. உட்காந்துட்டு அப்படியே ஸ்லோகம் படிப்பா. அவிக்காராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே அப்படின்னும்போது அப்படியே அவள் தெரிஞ்ச மாமியெல்லாம் வருவாள். உடனே ஸ்லோகம் சொல்கிறத நிறுத்திட்டு ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லுவாள். பார்த்துருக்கோம் இல்லையா? ஆனால் அது கிடையாது. மௌலி ஞானேஸ்வர் சொல்கிறா ஹரிப்பாட்டில் என்ன சொல்கிறா அப்படின்னா, அவனுடைய ஸ்மரணத்தோட நாமா சொல்லு அப்படிங்கிறா. ரெண்டு நிமிஷம், ரொம்பலாம் கிடையாது. நீ ரெண்டு நிமிஷம் அவனுடைய ஸ்மரணத்தோட, ஹரியோட ஸ்மரணத்தோட நீ அவனோட நாமா சொல்லு அப்படிங்கிறா. சாந்தாகாரம் புஜகசயனம் அப்படின்னும் போது சாட்சாத் அந்த திருப்பதி பெருமாளை மனசில் நினச்சிக்கோ. இல்லை உங்கள் ஆற்று பக்கத்துலேயே ஒரு பெருமாள் இருப்பான், அவனை நீ மனசில் நினச்சிக்கோ. அந்த ரெண்டு செகண்ட் நீ அவனை நினச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறா. அப்படி சொல்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கிறது? நாளைக்கு பார்ப்போம். ஃபுல்லாக நாமாவோட மௌலி ஞானேஸ்வர் ஹரிப்பாட்டில் மாவு நா நாமா சொல்கிறதுனால என்னெல்லாம் பலன் சொல்கிறா, எப்படி சொல்லணும் சொல்கிறா, எல்லாம் பார்த்துட்டு சின்ன சின்ன கதையாக பார்க்கலாம். ராமகிருஷ்ண ஹரி. ஞானேஸ்வர மகாராஜ் கி ஜெய். ஓம் ஸ்ரீ மாத்ரே.